அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ் குழுமம் சார்பாக கேட்கப்படும் கேள்விகள். 1501 புலுகுல் மராம் ஹதீஸில் இருந்து 1550 புலுகுல் மராம் ஹதீஸ் வரையும் கேள்விகள் எடுத்திருக்கிறோம். அதற்குரிய பதில்களை பார்த்துடலாம். ஒன்றாவது கேள்வியாக கேட்கப்பட்டிருந்தது, எந்த பாவம் பெரியது? இதற்குள்ள பதில் 1502வது ஹதீஸில் பதியப்பட்டிருக்கு. எந்த பாவம் பெரியது என நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அல்லாஹ் உன்னை படைத்திருக்க நீ அவனுக்கு இணை கற்பிப்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்பு எது என்று நான் கேட்டேன். உன்னுடன் சாப்பிடும் என்ற அச்சத்தில் உன் குழந்தையை கொல்வது என கூறினார்கள். பின்னர் எது என நான் கேட்டேன். உன் அண்டை வீட்டானின் மனைவியுடன் விபச்சாரம் செய்வது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. 1502வது ஹதீஸில் பதியப்பட்டிருக்கு. ரெண்டாவது கேள்வி, நன்மைக்கான வழியை காட்டியவருக்கும் பிரதிபலன் கிடைக்குமா? இதற்குரிய பதில் 1509வது ஹதீஸில் இருக்குது. நன்மை செய்பவருக்கு கொடுக்கப்படும் பிரதிபலனை போன்றே அவருக்கு நன்மைக்கான வழியை காட்டியவருக்கும் பிரதிபலன் கொடுக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்லீமில் பதியப்பட்டிருக்கு. மூணாவது கேள்வி என்னென்னா, எப்போது ஒருவர் அடுத்த சமூகத்தை சேர்ந்தவராக ஆகிவிடுவார்? இதற்குரிய பதில் 1514வது ஹதீஸில் இருக்குது. ஒரு சமூகத்தாருக்கு ஒப்பாகி வாழ்வின் எந்த ஓர் அம்சத்திலும் நடந்து கொள்பவரும் அவர்களைச் சேர்ந்தவரே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபுதாவுதில் பதியப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, முஸ்லிமின் சிறந்த பண்பு எது? இதற்குரிய பதில் 1518வது ஹதீஸில் பதியப்பட்டிருக்கு. தனக்கு தேவையில்லாதவற்றை, தனக்கு சம்பந்தம் இல்லாதவற்றை விட்டு விடுவதே முஸ்லிமின் சிறந்த பண்பாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது திர்மிதியில் பதியப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, இது நற்செயல்களை தின்றுவிடும், அது எது என்று கேட்டிருந்தோம். அதற்குரிய பதில் 1522வது ஹதீஸில் பதியப்பட்டிருக்கு. பொறாமை கொள்ளாது இருக்கும்படி உங்களை எச்சரிக்கிறேன். ஏனெனில் நெருப்பு விறகை தின்பதைப் போன்று பொறாமை நற்செயல்களை தின்றுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது அபுதாவுதுல பதியப்பட்டிருக்கு.
ஆறாவது கேள்வி, இது சிறிய இணை வைப்பாகும், அது எது என்று கேட்டிருந்தோம். அதற்குரிய பதில் 1527வது ஹதீஸில் பதியப்பட்டிருக்கு. உங்களை குறித்து நான் மிகவும் அஞ்சுவதெல்லாம் நீங்கள் சிறிய இணை வைப்பில் ஈடுபட்டு விடுவீர்கள் என்பதுதான். பிறருக்கு காட்டிக் கொள்வதற்காக வணக்கத்திலும் நற்செயல்களிலும் ஈடுபடுவதே சிறிய இணை வைப்பாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக மஹ்மூத் இப்னு லபீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது அஹ்மதில் பதியப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வியாக, செய்தியில் மிகவும் பொய்யானது எது என்று கேட்டிருந்தோம். இதற்குரிய பதில் 1531வது ஹதீஸில் பதியப்பட்டிருக்கு. சந்தேகப்பட வேண்டாம் என உங்களை நான் எச்சரிக்கின்றேன், ஏனெனில் செய்திகளில் மிகவும் பொய்யானது சந்தேகமே ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதியப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வியாக, 1540வது ஹதீஸில் உள்ள துஆவை கூறவும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதற்குரிய பதில் என் இரட்சகனே, என்னை தீய பழக்கங்களிலிருந்தும் தீய செயல்களிலிருந்தும் தீய இச்சைகளிலிருந்தும் இன்னும் கொடும் நோய்களிலிருந்தும் காப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் என குத்பா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்காங்க. இது திர்மிதியில் பதியப்பட்டிருக்கு. இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இது ஆதாரபூர்வமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்பதாவது கேள்வி, அல்லாஹ் யார் மீது கோபம் கொள்கிறான்? இதற்குரிய பதில் என்னன்னா 1545வது ஹதீஸா பதியப்பட்டிருக்கு. தீய கெட்ட வார்த்தைகள் பேசுபவர்கள் மீது அல்லாஹ் கோபம் கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. இது திர்மிதியில் பதியப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, அல்லாஹ் யாரிடமிருந்து தன் தண்டனையை தடுத்து கொள்கிறான்? இதற்குரிய பதில் 1549வது ஹதீஸில் பதியப்பட்டிருக்கு. தன் கோபத்தை தடுத்து கொள்பவரிடமிருந்து அல்லாஹ் தன் தண்டனையை தடுத்து கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது தப்ரானில் பதியப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிடுங்க. ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.